டோங்லி பாத்தீங்கன்னா ஒரு அசைன்மெண்ட்டுக்காக இந்தியன் சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கிறான். இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற பிகாக்கோ என்ற வில்லேஜுக்குள்ள பாத்தீங்கன்னா டோங்லி பாத்தீங்கன்னா நுழைஞ்சிருக்கான். டோங்லி ஓட்டிட்டு வந்த பைக்ல இருந்து டோங்லி ஒரு வைரஸை பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்றான். அந்த பைக்ல இருந்து வெளிவர வாயுவெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் மீது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பரவிக்கிட்டு இருக்குது. அந்த பைக்ல இருந்து வெளியேற வாயுவை அங்க இருக்க மக்கள் எல்லாம் சுவாசிக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே மக்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சி வெறி பிடிச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே பாத்தீங்கன்னா கடிச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் வெறி பிடிச்சி அடுத்தடுத்த சிட்டிங்களை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த வைரஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்குது. டோங்லி பைக் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடறான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மூவி பார்த்துட்டு சினிமா தேட்டருக்குள்ள இருந்து வெளியே பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கிறான். அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வெறி பிடிச்சி பிராங்க்லின் நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. பிராங்க்லினுக்கு ஒண்ணுமே புரியல. மக்கள் எல்லாம் வந்து பிராங்க்லினை சுத்தி வளைச்சிட்டாங்க.
ஹலோ, உங்களெல்லாம் என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? தள்ளி போங்க, தள்ளி போங்க, என்னை விடுங்க.
கடிங்க கடிங்க, இவனெல்லாம் கடிங்க, கடிங்க கடிங்க, எச்சி ஊறுது, கடிங்க கடிங்க.
நோ நோ நோ, எல்லாம் தள்ளி போங்க, தள்ளி போங்க, என்ன விடுங்க. பிராங்க்லின் எவ்வளவு சொல்லியும் மக்கள் கேட்காம பிராங்க்லினை சுத்தி வளைச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி வரா. மக்கள் எல்லாம் சோஃபியா வீட்டுக்கு வெளியில வெறி பிடிச்சி சோஃபியாவை கடிக்கிறதுக்காக ஜன்னல் கண்ணாடிய உடைச்சுக்கிட்டு உள்ள வரதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோஃபியாவுக்கு ஒண்ணுமே புரியல. சோஃபியா பயந்து ஓட ஆரம்பிக்கிறா. மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சோஃபியா வந்து சுத்தி வளைக்கிறாங்க.
நோ நோ, என்ன விடுங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? என்ன விடுங்க.
மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து சோஃபியாவை சுத்தி வளைக்கிறாங்க. சோஃபியா பாத்தீங்கன்னா நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினையும் பாத்தீங்கன்னா மக்கள் விடாம வெறி பிடிச்சி பிராங்க்லினை துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. பிராங்க்லின் சோஃபியாவுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான். சோஃபியா எதுவும் பேசாத, எமர்ஜென்சி, சீக்கிரம் பீச்சுக்கு வந்துரு, உங்ககிட்ட பேசணும்.
ஓகே பிராங்க்லின், சீக்கிரம் வந்துரு, நானும் வந்துடுறேன்.
பிராங்க்லின் கிருட்டு கிருட்டுன்னு ரோட்டு பக்கம் ஓடி ரோட்ல ஓடிக்கிட்டு வந்த ஒருத்த காரை பாத்தீங்கன்னா அச்சு புடுங்கிட்டு அந்த காரை எடுத்துக்கிட்டு பிராங்க்லின் பாத்தீங்கன்னா தப்பிச்சு போகிறான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு மக்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு அவளும் பாத்தீங்கன்னா பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கிறா. பிராங்க்லின் கார்ல பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பீச்சுக்கு வந்து ரீச் ஆகுறான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா பைக்ல ஹை ஸ்பீட்ல வந்து பீச்சுக்கு பாத்தீங்கன்னா ரீச் ஆகுறா.
பிராங்க்லின், மக்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி வினோதமா நடந்துகிட்டு இருக்காங்க?
சோஃபியா, எனக்கும் ஒன்றும் புரியல. மக்கள் ஏன் இது மாதிரி திடீர்னு இப்படி நடந்துக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும்? அப்போ நம்ம பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா டோங்லி பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
வணக்கம் பிராங்க்லின் மாமே.
யாரா நீ?
பிராங்க்லின் லீ பேசுறேன். டோங்லி.
எதுக்காக நீ எனக்கு கால் பண்ணிருக்க?
பிராங்க்லின், மக்கள் எல்லாம் வெறி பிடிச்சி பைத்தியம் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் யாரோட வேலை நினைச்சுக்கிட்டு இருக்க? லீ டோங்லி, it's me. இதெல்லாம் என்னோட வேலை தான். இல்ல நீ குழம்பி போய் நின்னுகிட்டு இருப்ப, இதெல்லாம் யார் பண்றா எதுக்கு பண்றாங்கன்றது தெரியாம குழம்பி போய் நின்னுட்டு இருப்பல, அதுக்கு தான் நான் கால் பண்ணேன். இப்போ நான் சொல்றேன், நீ கேளு. இந்தியன் சிட்டிக்குள்ள இருக்கிற பிக்கோன்ற வில்லேஜ்ல சிசோசோ என்ற வைரஸ ரிலீஸ் பண்ணிட்டேன். அங்கிருந்த இருபதாயிரம் மக்களுக்கு இந்த வைரஸ் பரவுனது. அந்த இருபதாயிரம் இப்போ ரெண்டு கோடியா மாறி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த உலகம் முழுசும் பரவி இந்தியன் சிட்டியை காணா போக போகுது பிராங்க்லின்.
டே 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 டோங்லி, ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண?
இனி இந்த வைரஸ பரவுறத எவனாலையும் தடுக்க முடியாதுடா. முடிஞ்சா உன் இந்தியன் சிட்டியும் மக்களையும் காப்பாத்திக்கோ.
பிராங்க்லின், என்னாச்சு?
சோஃபியா, இது எல்லாமே இந்த டோங்லியோட வேலைதான். மக்களுக்கு ஏதோ ஒரு வைரஸ் ஒண்ணு பரவி விட்டுருக்கான், அதனாலதான் மக்கள் எல்லாம் இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க.
டோங்லியா? இவன் யாரா புதுக்கி இருக்கா?
சோஃபியா, இப்ப பேச நமக்கு நேரம் இல்ல. இந்த வைரஸ் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் கிட்ட பரவிக்கிட்டு இருக்கு. முழுசா பரவுறது கூட நம்ம எப்படியே தடுத்து ஆகணும். நீ உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு போயிட்டு போலீஸ்காரங்கள்ட்ட இந்த வைரஸ் பத்தி எடுத்து சொல்லி மக்கள் யாரும் வீட்டுல இருந்து வெளியே வராம வீட்டுல இருக்க சொல்லி ஒரு ஆர்டர் போட சொல்லு. அப்படியே ஹல்குகிட்டையும் போயிட்டு இந்த விஷயத்தை தெரியப்படுத்து. நான் டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த வைரஸ் பத்தி சொல்லி மாத்திரை மருந்தை கண்டுபிடிக்க சொல்றேன். இந்த வைரஸ் இங்க முழுசா பரவச்சுன்னா அடுத்தடுத்த சிட்டிங்களுக்கு போக ஆரம்பிச்சிரும். நம்மளை சுத்தி இருக்கிற மொத்த சிட்டியும் அழிஞ்சு போயிடும். அடுத்து நான் நியூஸ் சேனல்லாம் இதை பத்தி சொல்லி எல்லா சிட்டிகளுக்கும் தெரியப்படுத்துறேன். இதனால எல்லா சிட்டியும் அலர்ட் ஆவாங்க.
ஓகே பிராங்க்லின், நான் சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்.
பிராங்க்லின் கிட்டு கிட்டுன்னு கார் கிட்ட போயிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல போலீஸ் கண்ட்ரோல் ரூம் தேடி போய்கிட்டு இருக்கிறா. இந்த வைரஸ் மக்களுக்கு பரவக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாம் வெறி பிடிச்சி பல பல சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைய ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வைரஸ் பாத்தீங்கன்னா பரவிக்கிட்டே இருக்குது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த வைரஸை தடுத்து நிறுத்தலைன்னா மொத்த உலகத்துக்குமே இந்த வைரஸ் பரவிடும். பிராங்க்லினும் சோஃபியாவும் சேர்ந்து இந்த வைரஸை அழிச்சு மக்களையும் உலகத்தையும் காப்பாற்றணும்னா இது உங்களோட கையில தான் இருக்கு. One like one comment. இதோட பார்ட் டூ வீடியோ வேணும்னா இந்த வீடியோக்கு நூறு கே லைக் கொண்டு வாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.